காலமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
இந்த மல்லிகைப்பூ லாபம் தான், ஒன்றும் லாபம் இல்லை.
ம்.
எப்படியாவது மா மாதம் ஒரு பத்து இருபது முப்பதுக்கு வரும்.
ம்.
ஆனால் பாதி ரூபாய் ம மருந்து கடன் கொடுத்துருவாங்க.
மருந்து கடைக்காரங்களே வாங்கிடுறாங்க. ம்.
ஆனால் மல்லிகைப்பூ இல்லாமல் வேறு விவசாயம் பண்ணாலே மொத்தம் ஒன்றும் கட்டாது, ஒன்றுமே இருக்காது லாபம்.
ஒண்ணுமே இருக்காது. பூச்செடி நல்ல லாபம். ம். ம்.
இப்போ நம்ம பருத்தியோ சோளமோ மிளகு செடியோ அதெல்லாம் நான் இப்போ போட்டு வேறு காடுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் போட்டு இருக்குது. பத்து குண்டாலும் இருபது குண்டாலும் வத்தெல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
ம். ம்.
இது அன்னன்னைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அன்னன்னைக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க எடுக்க முடியும். ம். ம்.
இது அன்னன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வந்தாலும் அன்னன்னைக்கு வருமானம் வருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, விலை இருக்கிற நேரம் ஒரு இடங்கிறது நானூறு வரும். அது நூறு நூற்றி இருபதுக்கு போகணும் வைங்களேன் இப்போதைக்கு உள்ள நிலைமைக்கு. இப்போ இப்போ ஒரு நல்ல நாள் இப்போ ஒரு நிலைன்னா இப்போ முந்நூறு நானூறு விற்கும். இப்போ நேரத்தெல்லாம் நானூறு முந்நூற்றம்பது விற்று ஏன்னா நானூறு கிராம்.
ம். ம். ம்.
இப்படி நேரம் எங்களுக்கு ஒரு பத்து இருபது இடம் வரும் வைங்க, ஒரு பத்து ஐம்பதாயிரத்துக்கு வந்துடும்.
சரி சரி சரி.
பத்து ஐம்பதாயிரத்துக்கு வந்தால் ஒரு பத்து இருபதாயிரம் மருந்து போனாலும் நமக்கு பத்து முப்பது ரூபா மிச்சம் கிடைக்கும்.
மிச்சமா இருக்கும்.
ஆனால் விவசாயத்தில் வந்து மல்லி தான் லாபம், வேறு எந்த மாதத்துலையுமே லாபம் வராது.
ம். ம். சரி சரி.
லாபம் இல்லாட்டாலுமே நம்ம கையில் உங்கள் கையில் இருந்து ஒரு பத்து ரூபா கடன் வாங்க வேண்டாம்.
ம்.